தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 2026 தேர்தலில் சீட்டு இல்லை, கைவிரித்தது திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2026 தேர்தலில் சீட்டு இல்லை, கைவிரித்தது திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் 70 வயதுக்கும் மேற்பட்டவர்களாகவே உள்ளனர். குறிப்பாக அமைச்சரவையில் ஏறத்தாழ 10 அமைச்சர்கள் 80 வயதை தொட்டவர்களாக உள்ளனர். இந்த 80 வயதை தொட்ட இந்த அமைச்சர்களால் சரிவர செயல்பட முடியவில்லை. ஞாபக மறதி, வாய் உளறுதல், தேவையில்லாமல் பேசுதல் போன்றவற்றால் திமுக சங்கடத்தை சந்தித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவின் மூத்த அமைச்சர் துரைமுருகன், திமுக பொதுச் செயலாளர், இவருக்கு வயது 85 வயதுக்கு மேலாகிறது. என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. இவர் காட்பாடி தொகுதியிலிருந்து பலமுறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்து விட்டார் என்றுதான் கூறினார்கள். ஆனால் எப்படி வெற்றி பெற்றார் என்றே யாருக்கும் தெரியவில்லை. திடீரென தேர்தல் ஆணையம் துரைமுருகன் வெற்றி பெற்றதாக அறிவித்தது. தற்பொழுது அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். 600 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். இவருடைய வெற்றி கேள்விக்குறியாகவே உள்ளது. வெற்றி விலை கொடுத்து வாங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் இவருக்கு சீட்டு கிடையாது என்று திமுக கைவிரித்து விட்டது. ஒன்று, இவர் வயதுக்கு 80 வயது 85 வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. அடுத்ததாக உடல் நலக்குறைவு, இவரால் வெளியூர் பயணம் செல்ல முடியவில்லை. திமுக பொதுச் செயலாளராகவும் அமைச்சராகவும் கடினமான பணிகள் இரண்டு. இந்த இரண்டு பணிகளையும் இவரால் மேற்கொள்ள முடியவில்லை. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் காட்பாடி தொகுதியில் போட்டியிட மீண்டும் துரைமுருகனுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் அப்செட் ஆகியுள்ளார். ஆனால் துரைமுருகனோ தன்னுடைய மகன், வேலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள தன்னுடைய மகன் கதிரானந்துக்கு காட்பாடி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்கிறார். மேலும் திமுக ஆட்சி அமைத்தால் அவருக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று கேட்கிறார். திமுக கைவிரித்து விட்டது. இவருடைய மகனுக்கு சீட்டு கொடுக்குமா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இவரை போன்று பல அமைச்சர்களுக்கும் சீட்டு கிடைக்காது என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அமைச்சர் ராஜகண்ணப்பன், அமைச்சர் ரகுபதி, அமைச்சர் முத்துசாமி, அமைச்சர் KN Nehru, அமைச்சர் சேகர் பாபு, முன்னாள் அமைச்சர் பொன்முடி, சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோருக்கு சீட்டு கொடுக்கப்படாது என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வயது மூத்தவர்கள் ஏறத்தாழ 80 வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆகவே மேலும் பல அமைச்சர்களுக்கு சீட்டு கொடுக்கப்படாது. 70 வயதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. இன்னும் தேர்தலுக்கு 10 மாதம் இருக்கிறது. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.